உடனே அந்த பைபிளில் படிங்க, 3வது அதிகாரம், ஆச்சரியப்பட வகை வண்டியில இருக்கு. பயங்கரமான ஆச்சரியமான வசனங்கள். அரசன் கேள்விப்படுறான். அரசன் கேள்விப்பட்டுட்டு உடனே ஒரு அறிக்கை வெளியிடுகிறான். என்ன அறிக்கை தெரியுமா? நமது அரசாங்கத்தில் எல்லோரும் சாக்கு துணிகளை உடுத்தி கொண்டு, அனிமல்ஸ் கூட, விலங்குகள் கூட சாக்கு துணிகளை உடுத்தி கொண்டு சாம்பல் மீது அமர்ந்து சாப்பிடாமல் தண்ணி குடிக்காமல் 40 நாட்கள் நாம் விரதம் செய்ய வேண்டும் என்று பெரிய அறிக்கை. எல்லாரும் சாக்கு போட்டுக்கிறாங்க. அரசர், குயின்ஸு, சில்ட்ரன், மக்கள், விலங்குகள். அந்த பைபிளில் கிளீனாக எழுதியிருக்காங்க. அந்த 40 நாட்கள் விலங்குகள் சாப்பிடவும் இல்லை, நீர் குடிக்க கூட இல்லை. எவ்வளவு முக்கியத்துவம் நமது விவிலியம் விலங்குகளுக்கு கொடுத்திருக்கின்றது. எப்பேற்பட்ட உறவை நமது விவிலியம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. நாமும் விலங்குகளும் படைப்பும் சகோதர சகோதரிகள். எவ்வளவு அருமையான ஒரு கருத்தை நாம் இந்த புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம். அவர்கள் நோன்பு இருக்கின்ற பொழுது யோனா மெசேஜ் கொடுத்து ஆயிடுச்சு. கோபம் தீரல. அவர் போறாரு, கிழக்கு பக்கம் போறார். கிழக்கில போயிட்டு உட்கார்ந்துக்கிறார். ஒரு பெரிய டென்ட் ஒன்று போடுறார். போட்டு உட்கார்ந்துக்கிட்டு எதுக்கு தெரியுமா அங்கே உட்கார்றாரு அவரு? எப்படியும் நினிவே நகரம் அவங்க நோன்பு பிரயோஜனப்படாது, அநேகமாக கொஞ்ச நேரத்தில் குண்டுகள் வான வேடிக்கை நடக்க போகுது இந்த ஊரில். வந்தது வந்தோம், வான வேடிக்கையும் பார்த்துட்டு போயிடலாமே. கொஞ்ச நேரத்தில் அவர் அழிக்க தான் போறார். இந்த படுபாவிங்களை போய் அவர் எங்கே காப்பாற்ற போறார்? எங்களை மட்டும்தான் காப்பாற்றுவார். எகிப்தில் வந்தார், வச்சார், கூட்டின்னு வந்தார். பாபிலோனுக்கு வந்தார், போட்டார், கூட்டின்னு வந்தார். இந்த நாத்தம் பிடிச்ச ஜனங்களை யாரும் கூட்டின்னு வர மாட்டாங்க, சாவட்டும் அப்படின்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு அவர்கள் சாவர வரைக்கும் நான் எழுந்து போக மாட்டேன் அப்படின்ட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கார். ஒவ்வொரு நிமிஷமும் அவருக்கு ஒரே டென்ஷன், எப்போ குண்டு வரும், எப்போ விழும், இவங்க அழியணும் அழியணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டே, கோபம் வேற, பயங்கர கோபம். அப்புறம் திடீரென்ட்டு வெயில் அடிக்குது, சரியான உச்சி வெயில். அந்த ஷீட்டாக இருந்தால் கூட அரேபியா வெயிலெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏறக்குறைய 60-65 டிகிரி செல்சியஸ் சில நேரத்தில் அரேபியா அந்த நினிவே பக்கம்லாம் பயங்கர சூடாக இருக்கும். அப்போ பயங்கர சூடாகுது. அப்போது கடவுளை திட்டுறார். இது மாதிரி கூட்டின்னு வந்த மெசேஜ் கொடுத்தேன், அப்போ கூட என் மேலே கருணை கிடையாது, இப்படி வாத்தி அடிக்கிறீர், பழிக்கு பழி வாங்கிட்டு இருக்கிறது, கம்ப்ளைண்ட் பண்ணுறார்.